Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமா பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் பரபரப்பா இருக்கு. குறிப்பாக வயநாடு நிலச்சரிவாகட்டும், ஒலிம்பிக் போட்டிகள் ஆகட்டும், இந்த விஷயத்தெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் இருக்கிற அதே சமயம் இன்னொரு விஷயம் சத்தம் இல்லாம நடந்து கொண்டிருக்கு. அண்ட் அது தமிழகத்திற்கும் குறிப்பாக தமிழக விவசாயிகளுக்கும் ஆபத்தான ஒரு விஷயம் நடந்திருக்கு. தமிழக விவசாயின்னு சொன்னோடனே நீங்க கெஸ் பண்ணிருக்கலாம், எஸ், அது காவேரி பிரச்சனை தான். காவேரி பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகத்துக்கும் ஏழாம் பொருத்தமாக தான் இருக்கிறது. குறிப்பாக அதிமுக ஆட்சியில் இருந்தபோது அதற்கான ஒரு அரசாணையை வெளியிட்டு jayalalitha அவர்கள் காவிரியில் தமிழ்நாட்டு உரிமையை நிலைநாட்டிய பிறகு கொஞ்சம் பிரச்சனை எல்லாம் தணிந்திருந்தது. பொதுவாக அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகத்துல இல்லாம வேறொரு கட்சி, அதாவது பாஜக ஆட்சி இருந்தபோது இந்த பிரச்சனை கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்து விட்டது அப்படின்னு எல்லாரும் நினைக்கிற அளவுக்கு இருந்தாங்க. தமிழகத்திலும் காங்கிரசின் கூட்டணி கட்சியான திமுக ஆட்சியில் இல்லாத போது, ஸோ இங்க அதிமுக ஆட்சி அங்க பாஜக ஆட்சி அப்படின்னு இருந்த சமயத்துல காவிரின்ற ஒரு பிரச்சனையே நடைபெறலை அப்படின்ற அளவுக்கு இந்த பிரச்சனை சுமூகமாக தீர்க்கப்பட்டது அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி பாத்தீங்கன்னா இங்கேயும் திமுக ஆட்சியும் அங்க காங்கிரஸ் ஆட்சியும் வந்த பிறகு மீண்டும் இந்த பிரச்சனை கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்திருக்கிறதோ அப்படின்ட்டு தான் நம்மளுக்கு தோணுது. முக்கியமான காரணம் அங்கே காங்கிரஸ் வந்து அங்க மேகதாது அணையை கட்டுவதில் தீவிரம் காட்டுவதுதான் இதற்கான பிரச்சனையின் அடிப்படையாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக காங்கிரசும் திமுகவும் கூட்டணி கட்சியாக இருக்கிறாங்க. அது காங்கிரஸ் வந்து ஒரு தேசிய கட்சியாக இருக்கிறது, மாநிலத்திலும் ஆட்சி இருக்குது அப்படின்னும் போது இங்க பிரச்சனையே வரக்கூடாது அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் நினைப்போம். பட் ஒரு கூட்டணி கட்சியாக இருந்தாலும் கர்நாடக மாநில காங்கிரஸ் அப்படின்றது வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் விதமாக தான் செயல்படுகிறது என்றது பரவலான ஒரு குற்றச்சாட்டு. முக்கியமா ஒரு ட்விஸ்ட் எங்க நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி அங்க காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் அமை காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து நாங்க தண்ணியே ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஐஎன்டிஏ அலையன்ஸ் கூட்டணியில பங்கேற்பதற்காக stalin அவர்கள் பெங்களூர் போக வேண்டிய விஷயம். அப்போ பத்திரிகையாளர்கள் எல்லாம் சந்தித்து stalin அவர்களிடம் கேள்வி எழுப்புறாங்க, இங்க காவிரி பிரச்சனையை பற்றி பேசப்படுமான்னு கேட்கறாங்க. அதற்கு stalin அவர்கள் சொன்ன பதில் வந்து பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இது முக்கியமான பிரச்சனையாக இருந்தாலும் இப்போ நான் போறது அப்படின்றது வந்து மத்தியில யார் ஆட்சி அமையணும் அமையக்கூடாதுன்றதை பத்தி டிஸ்கஸ் பண்ற பிரச்சனை, அதனால இங்க காவிரி பிரச்சனையை பற்றி பேச போவதில்லை அப்படின்னு சொன்னாங்க. இது பல்வேறு விமர்சனங்களையும் பலத்த கண்டனங்களையும் தமிழகம் முழுவதும் எழுப்பியது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், ஏற்கனவே தமிழக விவசாயிகள் எல்லாம் தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்மளுக்காக சாப்பாடு போடணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு நேரத்துல ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து கர்நாடகா அமைச்சர்கிட்ட வந்து நம்மளால கேட்க முடியுன்ற சமயத்துல இல்ல ஷீட் சீட் ஷேரிங் தான் முக்கியம் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்த stalin அவர்கள் முன்னெடுக்கிறாரா அப்படின்ற அளவுக்கு எல்லாருமே அதிர்ச்சி ஆயிருந்தாங்க. அந்த சூடு ஆனா வந்து எலெக்ஷன்ல பெரிய அளவுல ரிஃப்ளெக்ட் ஆகலன்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருச்சு. சரி, எலெக்ஷன் எல்லாம் முடியறத முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சினாரியோ மாறும்னு நினைச்சோம். ஏன்னா கர்நாடகால எலெக்ஷனுக்காக அவங்க அந்த பிரச்சனையை தூண்டி விடுறாங்க, அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு நினைச்ச பிறகும் மழை பெய்தால் மட்டும்தான் நாங்கள் தண்ணியை திறந்து விடுவோம் அப்படின்ற ரீ ரீதியில வந்து அங்க இருக்கிற முதல்வராகட்டும் துணை முதல்வராகட்டும் எல்லாரும் அந்த மாதிரி கருத்து சொல்லியிருந்தாங்க. பட் இது அரசியல் சூழல் அப்படியே தான் இருக்கும். ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக மத்திய அரசு ஏதாவது ஒரு பேச்சு ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக மத்திய அரசு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொண்டு வரும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி இப்போ சமீபத்துல துணை முதல்வர் dk shivakumar அவர்கள் சொல்லியிருக்கிறத பார்த்தா அந்த நம்பிக்கையும் நம்மளுக்கு கைவிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. மேகதாது அணை தொடர்பாக தமிழ்நாடு அரசும் கர்நாடக அரசும் அமர்ந்து பேசி தீர்வு காண்பதற்காக பிரதமர் வலியுறுத்தினார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒட்டுமொத்த ஃபோக்கஸும் இந்த ப்ராப்ளம் வந்து ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு அடையணும் அப்படின்றது தான் பிரதமர் modi ஆகட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும் அவங்களோட திங்கிங் அதுவாகத்தான் இருக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இன்ஃபேக்ட் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கணும் அப்படின்றத வந்து அவங்க வலியுறுத்தியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த நாங்கள் தயாராக இல்லை அப்படின்ட்டு dk shivakumar அவர்கள் சொல்லியிருக்காரு. எப்ப சொல்லியிருக்காருன்னு இதுல முக்கியமான விஷயமா இருக்கு. டெல்லியில பிரதமரை சந்தித்ததற்கு பிறகு இந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க டெல்லியில வந்து dk shivakumar அவர்கள் பிரதமர் modi யை சந்திக்க போயிருக்கிறாரோ, அது சந்தித்து முடித்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொடுத்த பேட்டி வந்து பிரதமர் எங்களை ரொம்பவே வலியுறுத்தி இருக்கிறார், பேசி முடிவெடுங்கன்ட்டு, ஆனா அதற்கு நாங்கள் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மத்திய அரசு தலையிடணும் அப்படின்ற மாதிரி தான் dk shivakumar அவர்கள் modi கிட்ட கேட்டிருக்கிறாரு. நீங்க வந்து இதுல தலையிட்டு எங்களுக்கு ஆதரவா செயல்படுங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. ஆனால் தமிழ்நாடும் கர்நாடகாவும் பேசி முடித்து ஒரு தீர்வை காண வேண்டும் அப்படின்ற மாதிரி modi சொல்லியிருக்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் கர்நாடகா தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி வருவதற்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்றது மட்டும் நன்றாகவே புரிகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி இடம்பெற்றிருக்கக்கூடிய திமுக தான் இங்கே ஆட்சியில் இருக்கிறது. கர்நாடகாவில் அந்த காங்கிரஸே ஆட்சி இருக்கிறது. stalin அவர்கள் எத்தனை சீட்டு தமிழ்நாட்டில் காங்கிரசுக்கு ஒதுக்க வேண்டும் அப்படின்னு டெசிஷன் எடுக்கிற இடத்துல அவர் இருக்கிறாரு. ஸோ கர்நாடக காங்கிரசுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு தமிழக காங்கிரஸ் மூலமாக நிச்சயமாக stalin அவர்களால் அழுத்தம் கொடுக்க முடியும். ராகுல் காந்தியை யாருமே பிரதமர் வேட்பாளராக அறிவிக்காத போது டூ தௌசண்ட் நைன்டீன்ல ராஜீவின் மகனே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்ற அளவுக்கு ஒரு ஸ்லோகனையும் சொல்லி முதல்வர் வேட்பாளர் முதல்வர் வேட்பாளராக இருந்த stalin அவர்கள் பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை முன்மொழிந்திருந்தார். அப்படிப்பட்ட ராகுல் காந்திக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு பேசக்கூடிய நிலைமையில் இருக்கும் stalin அவர்கள் இன்னும் ஏன் இந்த விஷயங்களில் மௌனம் காக்கிறார் அப்படின்றத நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியல. இது வெறும் கர்நாடகா தமிழ்நாடு பிரச்சனை முடிய போறதில்லை. இரு நாடு இரு மாநிலங்களுக்குமான ஒரு விவசாய பிரச்சனையாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. மீண்டும் கசப்பான அனுபவங்கள் இரண்டு மாநிலங்களுக்கும் வருவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்றதான் நம்ம நோக்கம். நிச்சயமாக கர்நாடகா அரசு அவங்களோட நிலையிலிருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வந்து பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்க வேண்டும். இல்லை என்றால் மத்திய அரசு நிச்சயமாக ஒரு கடுமையான நடவடிக்கை ரெண்டு மாநிலத்தின் மீதும் எடுத்து ஒரு ஸ்ட்ரிக்டா ஒரு பேச்சுவார்த்தைக்காக அவங்களை என்ஃபோர்ஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம வேண்டுகோள். பேச்சுவார்த்தையின் மூலம் எவ்வளவு சீக்கிரம் இந்த விஷயம் தீர்வு அடையுமோ அவ்வளோ சீக்கிரம் அடைவதுதான் நல்லது அப்படின்றதை நம்ம வலியுறுத்தி விரும்புகிறோம். உங்களுடைய கருத்து என்ன? கர்நாடகா இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறது, பிரதமர் modi அவர்கள் வலியுறுத்திய பிறகும் நாங்கள் அதற்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்றதை நினைச்சு உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.